Siragadikka Aasai சீரியலில் இன்றைய எபிசோடில் பார்த்தீங்கன்னா மீனாவை சந்தித்து டெக்கரேஷன் செய்ய உதவிய மீனாவின் ஃப்ரெண்ட்ஸ் வந்து மீனாவிடம், இத்தனை நாளாக நாங்கள் கேட்காமலே நீ காசு கொடுத்துடுவ மீனா, ஆனால் இப்போது என் பொண்ணுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. மற்றொரு பெண்ணு வரி கட்டணும் மீனா என்று சொல்ல, அதற்கு மீனா மண்டபக்காரன் இன்னும் காசு கொடுக்கலன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே நாங்கள் வெளியே ரெடி பண்ணிக்கிறோம் மீனா என்று சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அவங்கள உடனே மீனா தடுத்து நிறுத்துறாங்க. கொஞ்சம் இருங்க, என் அம்மா கிட்ட வாங்கி தரேன்னு வாங்க என்று அழைத்து சென்று மீனா அவங்க அம்மாவுடைய வீட்டுக்கு போக, அங்கு மூன்றாயிரம் ரூபாய் இருக்குமான்னு மீனா அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க. அதற்கு அவங்க அம்மா ஆயிரத்தி எட்நூறுரூவா தாம்மா இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே சத்யா ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, சீதா ஒரு எழுநூறுவா கொடுக்குறாங்க. மொத்தம் மூணாயிரம் ரூபாயா அவர்களிடம் கொடுத்து அனுப்பி வைக்கிறார் மீனா. மீனாவின் அம்மா என்னம்மா ஆச்சு, பணம் கிடைச்சதா என்று கேட்குறாங்க. இரண்டு மூன்று தடவை பேசிட்டேம்மா, ஒத்து வர மாட்டேங்கிறான் என்று சொல்ல, இதுக்கு என்ன பண்ண போற என்று கேட்டவுடன் வைரத்தை வைரத்தை தான் எடுக்கணுமா என்று சொல்லி மீனா ஒரு திட்டம் போடுகிறார். உடனே மீனா என்ன பண்றாங்கன்னா சீதாவிடம் சிந்தாமணியோட நம்பரை கொடுத்து ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு, அதை நீங்க தான் பண்ணி தரணும் என்று சொல்லி ஃபோன் போட்டு பேச சொல்றாங்க. உடனே அவரும் மேனேஜரை கவனிக்கணும், அதுக்கெல்லாம் தனியாக இருக்கு, சரி நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்க கல்யாணமா என்று கேட்டுவிட்டு இதே மாதிரி நிறைய ஆர்டர் பிடிச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் கமிஷன் தரேன் என்று சீதாவிடம் சொல்றாங்க சிந்தாமணி. உடனே மீனா அதனை ரெக்கார்ட் செய்துவிட்டு சீதாவை அழைத்து கொண்டு ஸ்ருதியிடம் நடந்த விஷயங்கள் அனைத்தையும் சொல்ல, ஸ்ருதி நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க, முதல்ல உங்களை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுக்கணும் என்று சொல்ல, அதெல்லாம் வேண்டாம் ஸ்ருதி, நான் தெரிஞ்ச போலீஸ்கிட்ட கேட்டுட்டேன், நான் சைன் பண்ணி கொடுத்தனால அவங்க பக்கம்தான் கேஸ் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டாங்க என்று சொல்கிறாங்க மீனா. இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது என்று சொல்ல, நீங்கள் தான் எனக்கு ஒரு உதவி பண்ணணும்னு கேட்குறாங்க மீனா. உதவியா என்ன பண்ணணும் மட்டும் சொல்லுங்க என்று சொல்ல, போனில் சிந்தாமணி வாய்ஸ் ரெக்கார்ட் செய்து இருந்ததை ஸ்ருதியிடம் போட்டு காட்டி, இவங்க வாய்ஸில் நீங்கள் மண்டபம் மேனேஜர்கிட்ட பேசணும் என்று சொல்ல, அதெல்லாம் ஈஸியாக பேசுறேன்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. உடனே ஸ்ருதி மேனேஜருக்கு ஃபோன் போட்டு சிந்தாமணி போல் பேசி பணம் கொடுத்துட்டியா மீனாவுக்கு என்று கேட்க, ஆர்டர் கொடுத்தவங்க கிட்ட இருந்து பணம் வந்துருச்சு, ஆனால் நீங்கள் சொன்னதுனால தான் இன்னும் மீனாவுக்கு கொடுக்காம இருக்கேன் என்று சொல்ல, உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடவா என்று கேட்குறாங்க. அதெல்லாம் வேண்டாம், பொன்னியம்மன் கோவிலுக்கு எடுத்துட்டு வர சொல்லி சிந்தாமணி வாய்ஸில் ஸ்ருதி சொல்றாங்க. உடனே சிந்தாமணியை வர வைக்க சீதா பொண்ணு வீட்டில் பேசிட்டேன், அவங்க அட்வான்ஸ் கொடுக்க பொன்னியம்மன் கோவிலுக்கு வர சொல்றாங்க என்று சொல்லி சிந்தாமணியையும் அதே கோவிலுக்கு வர வைக்கின்றனர். உடனே மீனா இன்னொரு முக்கியமான ஆளுக்கிட்ட பேசணும் என்று சொல்லி வெளியில வந்து யாரிடமோ போனில் பேசுறாங்க. உடனே சீதா என்ன பண்றாங்கன்னா ஸ்ருதி இருவரும் வெளியில் வர மீனாவிடம், ஸ்ருதி நீங்க ரொம்ப கிளவரா யோசிக்கிறீங்க, எந்த ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளுங்க என்று சொல்லிட்டு போகிறாங்க. மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வர்றதுக்காக மீனாவும் சீதாவும் கோவிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மேனேஜர் வந்துடுறாங்க. உடனே சிந்தாமணியும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறாங்க. மீனா வலையில் சிந்தாமணி சிக்கினாரா? மீனா ஃபோன் பண்ணி வர சொன்ன நபர் யார்? அதுக்கப்புறமா டெக்கரேஷன் பண்ண காசை மீனா எப்படி வாங்க போகிறாங்கன்னு பரபரப்பாக கொண்டு போய் இன்றைய எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், Siragadikka Aasai சீரியலில் உள்ள அடுத்தடுத்த எபிசோட்டுகளை பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.